1400 சார்ஜ் பண்றாங்க. ஃபயர் கேம்லாம் வாங்கலாம். பயங்கர குளிருக்கு செம்ம சில்லுன்னு இருக்கு. நம்ம
நல்லா இருக்குக்கா. இருக்கிற கிளைமேட்டுக்கு சூடா எது கொடுத்தாலும் நல்லா இருக்கும். அதுவும் உங்க லெமன் டீ வேற லெவல்.
ஹாய் ப்ரோஸ், நம்ம கொடைக்கானல்ல ஒரு ஊத்துன்னு ஒரு கிராமம் இருக்கு. அங்கதான் ரெசார்ட் ஸ்டே பண்ணியிருக்கோம். இந்த ரெசார்ட் ஸ்டே பண்றதுக்கு ஒரு ஆளுக்கு 1500 சொல்றாங்க. காலைல பிரேக்ஃபாஸ்ட்டும் நைட் டின்னர் இவங்க ஃப்ரீயாக காம்ப்ளிமெண்ட்டாக கொடுத்துருவாங்க. இங்கே ஃபயர் கேமரா இருக்கு. இந்த ரூம் உண்மைக்குமே வேற லெவலில் இருக்கு. எப்படின்னா இருக்கு?
டீ மட்டும் குடிக்கும் போது வேற ஒண்ணும் இல்லை.
டீ நல்லா தான் இருக்கு. அதனால சும்மா ஃபன் காண்டி பேசுறாப்ல.
ஆடா பாக்கியா.
ஹாய் ப்ரோஸ், ஷூட்டுக்காண்டி தூத்துக்குடில இருந்து கொடைக்கானல் போயிட்டு இருக்கோம். இங்கே கிளைமேட் எல்லாமே வேற லெவலில் இருக்கு. இந்த டே ஃபுல்லாக நான் என்னென்ன பண்றேன்னு சொல்லி இந்த வீடியோ ஃபுல்லாகவே அப்டேட் பண்றேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, ஏன்னா செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அங்கே போய் என்ன அட்வென்ச்சர் பண்றோம், என்னென்ன சாப்பிட்றோம், என்னென்ன ட்ரை பண்றோம், எல்லாமே வீடியோ ஃபுல்லாக நான் அப்லோட் பண்றேன். ப்ரோஸ், இங்கே போகிற அட்வென்ச்சர் எல்லாமே வேற லெவலுக்கு ஃபுல்லாக க்ரீனிஸாக இருக்குது. ஃபுல்லாக மலைகள் எல்லாமே பார்க்கவே செம்மையாக இருக்குங்க. கொடைக்கானல் பிளேஸ் உண்மைக்குமே சூப்பராக. நான் ஆக்சுவலாக அவுட்டர் ஷூட் பண்ணுறதா வந்து நான் போயிட்டு இருக்கோம் கொடைக்கானலுக்கு. போயிட்டு நாங்கள் என்னென்ன விளாக் பண்ணுறோம்னு சொல்லி ஃபுல்லாக அப்டேட் பண்ணுறேன். ஓகே, இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணா ஃபுல்லாகவே நீங்கள் பாருங்க, செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக உங்களுக்கு இருக்கும். Thank you.
Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Bros Mind Voice.
பண்ணுங்க. இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா, நம்ம கொடைக்கானல் போடுற வத்தலகுண்டு பக்கம் வந்திருக்கோம். வத்தலகுண்டு டீ குடி நம்ம டீமோட வந்திருக்கோம். இங்க நம்ம டீ குடிச்சிட்டு அப்படியே ஹில்ஸ் ஏற வேண்டியதான். இங்க இருந்து பார்த்தா நல்லா பார்த்தா ஒரு 5 கிலோமீட்டர் தான் ஹில்ஸ் இருக்கு.
வடை பார்க்க மாவா இருக்கணும்.
ப்ரோஸ், நாங்க ஆர்டர் பண்ண
அந்த சாம்பாருக்கு
எப்படி இருக்கு வடை?
நல்லா இருக்கு.
மழை வேற லெவலில் பெஞ்சிட்டு இருக்கு. வடை சூடா வேற இருக்கு பாத்துக்கோங்க.
ஆவி பறகு.
அது சாம்பார் ஊத்தி கொடுத்துருக்காங்க. நம்ம லைட்டா எடுத்துட்டு செம சூடா இருக்குங்க.
இங்க ஒரு ஆவி பறக்க இருக்கு.
ஆமா, சரி.
அப்படி தொட்டு வாயில போட்டு பின்னும் போது அப்படி மாவாட்ட போகுது.
டேஸ்ட் உண்மையும் நல்லாவே இருக்கு.
சால்னா நம்ம ஒரு சால்னா மாதிரியே டேஸ்ட் இருக்கு. அவ்வளவு அருமையா இருக்கு சாப்பிடும்போது. ஐயோ,
ப்ரோஸ், உண்மையுமே டேஸ்ட் நல்லாவே இருக்கு. இந்த மலைக்கும் இந்த வடைக்கும் டேஸ்ட் நல்லாவே இருக்கு.
வேற லெவல்ல இருக்கு.
வேற லெவல்ல டேஸ்ட் இருக்கு.
குலாப் ஜாமுன் இருக்கு மச்சான்.
ஆமா, டேஸ்ட் எப்படின்னா இருக்கு?
டீ மட்டும் குடிக்கும் போது வேற ஒண்ணும் இல்லை.
டீ நல்லா தான் இருக்கு. அதனால சும்மா ஃபன் காண்டி பேசுறாப்ல.
ஆடா பாக்கியா.
இந்த கிலோ டீ நல்லாவே இருக்கும் உண்மைக்குமே.
வடை தான் சூப்பரா இருக்கு. டீ வந்து
இன்னும் ரொம்ப நேரமா நானும் ட்ரை பண்றேன். வந்துச்சு மச்சான்.
குலாப் ஜாமுன் ஓபன் பண்ணிட்டான்.
டேஸ்ட் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு மச்சான், சூப்பரா இருக்கு, வேற லெவல், சூப்பரா இருக்கு மச்சான். எல்லாரும் நீங்களும் கொஞ்சம் சாப்பிடுங்க. அப்படியே கொஞ்சம் சைடா.
நம்ம செம மலையில தான் போயிட்டு இருக்கோம் கார்ல. பார்க்கவே கிளைமேட் எல்லாமே வேற லெவல்ல. இங்க செக்கிங் எல்லாம் பயங்கரமா சொல்லுவாங்க.
கங்குவாப்பட்டி பேரூராட்சி.
நம்ம நல்ல நேரத்துக்கு நம்ம செக்கிங் பண்ணலாம்னு நினைக்கிறேன்.
நம்மள வந்து கேமரா மட்டும் பாத்துக்கிறாங்கம்மா.
எஸ்கேப் ஆயிடுச்சு. ஏன்னா மழை டைம்னால போலீஸ் வந்து நிக்கல.
தலைக்கவசம்.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்க இப்பதான் ஹில்ஸ் ஏற போறோம். இங்க வந்து எத்தனை ஏர்பன்ஸ் இருக்குன்னா, எத்தனை ஏர்பன்ஸ் இருக்கு? ரோஸ், இப்போ ஹில்ஸ் தான் ஏறிட்டு இருக்கோம். ஏறும்போது செம்ம வியூ பாயிண்ட் எடுத்திருக்கு. ஏன்னா இங்கிட்டு பாக்கீங்களா, இந்த மாதிரி சின்ன ஒரு வாட்டர் ஃபால்ஸ் வந்துட்டு இருக்கு. அங்கேயே சூப்பரா இருக்கு. இந்த மாதிரி சின்ன சின்ன வாட்டர் ஃபால்ஸ் எல்லாமே நிறைய இருக்கு. மழை வேற பெஞ்சிட்டு இருக்கு. கிளைமேட் இங்க செம்ம சில்லுன்னே இருக்கு. ஃபுல்லா என்ஜாய் பண்ணுவோம். சேர்ஸ். ஹாய் ப்ரோஸ், இங்க நம்ம கொடைக்கானல்ல ஒரு ஊத்துன்னு ஒரு கிராமம் இருக்கு. அங்கதான் ரெசார்ட் ஸ்டே பண்ணியிருக்கோம். இந்த ரெசார்ட் ஸ்டே பண்றதுக்கு ஒரு ஆளுக்கு 1500 சொல்றாங்க. காலைல பிரேக்ஃபாஸ்ட்டும் நைட்டு டின்னரும் இவங்க ஃப்ரீயாக காம்ப்ளிமெண்ட்டாக கொடுத்துருவாங்க. இங்கே ஃபயர் கேமரா இருக்கு. இந்த ரூம் உண்மைக்குமே வேற லெவலில் இருக்கு. இந்த ரூம் ஒவ்வொன்றா நான் சுற்றி காட்டுறேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்க. Stay tune. இங்க பால்கனி வேற இருக்கு. இங்க இருந்து வியூ பாயிண்ட் பார்க்க வேற லெவல்ல ஃபீலா இருக்கு. செம்ம ஜாலியா இருக்குங்க கிளைமேட் எல்லாமே. நீங்களும் கண்டிப்பா ரூம் ஸ்டே பண்ணி நல்லா இல்லைன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த ரெசார்ட்டோட டீட்டெயில் வேணா நான் கான்டாக்ட் நம்பர் கீழே கொடுக்கேன். நீங்க கால் பண்ணி கேட்டு கூட ரெசார்ட் வரலாம். செம்ம குளிரா இருக்கு. அதான் வாய்ஸ் ரொம்ப நெர்வஸா இருக்கு. Thank you. Rose, இந்த ரெசார்ட் எங்கன்னா நீங்க ஊத்துல வந்து இந்த லக்ஸரி ஹோம் ஸ்டே பக்கத்துல தான் இந்த ரெசார்ட் இருக்கு. ரோஸ், நம்ம ரெசார்ட்டுக்குள்ள தான் வரோம். இந்த ரெசார்ட்ல முக்கியமான சொல்லி ஆகணும். ஏன்னா நீங்க ஃப்ரெண்ட்ஸா வரீங்க, இல்ல லவ் பண்ணி கப்புள்ஸா வரீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தனி ப்ரைவசியான ஒரு காட்டேஜ் இருக்கு. ஏன்னா இங்க நம்ம மட்டும் தான் இருக்கோம், யாருமே இல்லை. செம்ம சூப்பரா இருக்கு, ப்ரைவசியா இருக்கு. நீங்க ஒரு வாட்டி வந்து ஸ்டே பண்ணி பார்த்து நல்லா இருக்கா இல்லைன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ப்ரோஸ், இங்க நம்ம கார் பார்க்கிங் போட்டு தனியாக பிளேஸை கொடுத்துருக்காங்க. இங்க ரெண்டு ரூம் இருக்குங்க, கீழே இருக்கு மேலே இருக்கு. நாங்க மேலே ரூம் எடுத்திருக்கோம். உங்களுக்கு எது கம்ஃபர்டபுள் இருக்கோ நீங்க எதெல்லாம் புக் பண்ணிக்கலாம். ப்ரோஸ், உள்ள போன ரூமோட ஆம்பியன்ஸ் செம்ம நீட்டு கிளீனா வச்சிருக்காங்க. பார்க்கவே நல்லாவே இருக்குங்க. இங்க நல்லா நீட்டா வச்சிருக்க ரூம் பார்க்க. இங்க வந்து ஒரு கிச்சன் ரூம் இருக்கு பார்த்துக்கோங்க. நம்ம வந்து தனியாக சமையல் கூட பண்ணி சாப்பிடலாம். கிச்சனுமே நீட் அண்ட் கிளீனாகவே இருக்குங்க. பார்க்கவே சூப்பராக இருக்கு. இங்க ரெண்டு பெட்ரூம் இருக்கு. அங்க ஃபர்ஸ்ட் பெட் வாங்க, நம்ம ஃபர்ஸ்ட் பெட்ரூம் உள்ள போய் பார்க்கலாம். உள்ள போனா ஒரு பெட்டு இந்த மாதிரிலாம் இருக்கு. ரூமே நல்லா இருக்கு பெட்ரூம் பார்க்கவே. ஒரு சின்ன மர கபோர்டு வேற இருக்கு. நைட்டு தூங்கி பெட்ஷீட் எல்லாமே கொடுத்துருக்காங்க. கொடைக்கானல் நான் இருக்கிறதே ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தது.
பெட்ரூம்ல ஃபேன் இருக்குங்க. ஏன்னா இங்க அவ்வளோ குளிராக இருக்கும், இருந்துமே ஃபேன்லாம் இருக்கு. இங்க வியூ பாயிண்ட் எல்லாமே பயங்கரமா இருக்கு. ஸ்கிரீன் ஓப்பன் பார்த்தா ஜன்னல் வழியா இருக்கு. நான் இன்னொரு வீடியோ உங்களுக்கு காட்டுறேன் இதை. இப்போ நம்ம ரெண்டாவது பெட்ரூம் பார்க்க போறோம். ரெண்டாவது பெட்ரூமே நீட் அண்ட் கிளீனா இருக்குங்க. பார்க்கவே நல்லாவே. இங்க ஒரு கபோர்டு வேற கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் வேற இங்க உள்ள கொடுத்துருக்காங்க. அது வெஸ்டர்ன்ல தான் இருக்கு. பாத்ரூமே நீட் அண்ட் கிளீனாவே எல்லாமே இருக்குங்க. நம்ம அப்படியே வந்து ஹாலுக்கு வந்துடலாம். ஹாலுக்கு வந்தோம்னா ஹைலைட்டான இங்கே பால்கனி, பெரிய விண்டோ ஸ்கிரீன் வியூ பயங்கரமா இருக்கு. அந்த ஸ்கிரீனை திறந்து உங்களை காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்க. வாவ், செம்ம பிளேஸுங்க. இங்க ஃபுல்லாகவே செம்ம க்ரீனிஸாகவே எல்லாமே பிளேஸ் ஃபுல்லாகவே நீங்களே பார்க்கிங்க வீடியோவில். செமையாக இருக்குது இந்த வீடியோ. இந்த இடத்துல நைட் நினச்சி பாருங்க, அவங்க சில்லுன்னு கிளைமேட்டு, சில்லுன்னு அப்படியே ஃபுல் ஏசியில் இருந்த மாதிரி கிளைமேட் நல்லாவே இருக்கு. கண்ணு ஃபுல்லாக பார்க்கவே இங்கே வியூ பண்ண பயங்கரமா இருக்கு. அதனால கொடைக்கானல் தான்ப்பா, அவ்வளோ சூப்பராகவே இருக்கு எல்லாமே. போஸ் அப்படிங்கிற ஒரு மொட்டை மாடி வேற இருக்கு. அங்க மொட்டை மாடியில போய் இந்த வியூ பாயிண்ட் எப்படின்னு பார்க்கலாம். செமையா இருக்குல்ல வீடியோல பார்க்கவே. கிளைமேட் எல்லாமே இங்க பாருங்களேன், எவ்வளோ உயரத்துல இருக்கும். டாப் மாடி நம்ம தான் இருக்காங்க. சுத்தி இயற்கைக்குள்ள இருந்தா தனி வீடு இது. ஒரு காட்டுக்குள்ள தனி ரெசார்ட் மாதிரி இருக்கு இந்த வீடு. சூப்பரா இருக்குங்க. இதோட ப்ரைஸ் டீட்டெயில் எல்லாமே நான் கண்டிப்பா சொல்றேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாவே பாருங்க நீங்க. வாவ் ப்ரோஸ், மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் காம்ப்ளிமெண்ட்டாக நமக்கு இட்லி, வடை, பருப்பு எல்லாம் கொடுத்துருக்காங்க. சட்னி, சாம்பார் எல்லாமே இருக்கு. நான் ட்ரை பண்ணிட்டு எப்படி சொல்கிறோம் உங்கள்கிட்ட.
நல்லா இருக்கு ஃபுட்டு. நம்ம எதிர்பார்க்கல மழை இவ்வளோ விழுந்தும் நம்ம மேலே வந்து இருக்கு. டேஸ்ட் ஓரளவு ஓகே, டீசெண்டாக இருக்கு.
தக்காளி சூப்பராக இருக்கு. இந்த டொமேட்டோ சட்னி நல்லா இருக்கும்.
பேபி,
இருக்கிற கூல் கிளைமேட்டுக்கு ஹாட்டா ஏதாவது சூப்பரா சாப்பிடணும் இருக்குல்ல.
அதுக்கு நம்ம டீ ஷாப் தான் வரணும்.
ஆ போலாம்.
இங்கே டீ ஷாப்பில் எக் நூடுல்ஸ் கொஞ்சம் ஃபேமஸ்ஸு, பிரெட் ஆம்லேட்டு.
ஹாட்டா இருக்கு ஒரு டீ மட்டும்.
என்ன டீ ஃபேமஸ் அந்த கடையில்? லெமன் டீயா? ஒரு நல்ல ஒரு லெமன் டீ ஒன்று ஹாட்டா. லெமன் டீ போட்டாங்க.
ஓகே,
நாங்க மலைகளின் இளவரசியை காண்றதுக்கு வந்திருக்கோம். சும்மா ஜாலியா வந்தோம்.
இது ஜப்சா சீட் போட்டிருக்காங்க. எஸ்,
ம் நல்லா இருக்குக்கா.
செம்மையா இருக்கு.
இருக்கிற கிளைமேட்டுக்கு சூடா எது கொடுத்தாலும் நல்லா இருக்கும். அதுவும் உங்க லெமன் டீ வேற லெவல்.
ப்ரோஸ், இந்த கிளைமேட்டுக்கு ஒரு லெமன் டீ குடிக்கலாம் வந்தோம். ஆனால் நம்ம ஸ்டே பண்ண ரெசார்ட் பக்கத்துல இந்த டீ கடை இருக்கு. இந்த கடையில் வந்து கேட்டோம், இங்கே லெமன் டீ ஃபேமஸ் சொன்னாங்க. இவங்க லெமன் டீ ரெடி பண்ணுற மெத்தடே வேற லெவல் இருந்துச்சு. ஏன்னா இவங்க வந்து இந்த இஞ்சி, அப்புறம் லெமனு, சப்ஜா சீடு, புதினா, தேன் நிறைய மிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ட்ரை பண்ணிட்டு எப்படி உங்களுக்கு ஆமாம் கண்டிப்பாக சொல்கிறேன். ப்ரோஸ், இங்கே டீ குடித்தேன், டேஸ்ட் உண்மைக்குமே அருமையாக இருக்குது. நீங்களும் இங்கே ட்ரை பண்ணி பார்த்துட்டு நல்லா இருக்கு இல்லைன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
காந்தாரி மிளகு மாமா சரியான ஸ்பைஸா இருக்கும். நம்ம ஊர்ல கிடைக்காது, ரொம்ப காரமா இருக்கும்.
அப்படியா பாப்பா?
Thank you. How is it?
செம்ம கதையா இருக்கு.
ஃப்ளேவர் சூப்பரா இருக்குல்ல?
அது என்ன கதைன்னு கேளு.
என்ன கதை?
அதுல டேஸ்ட் தான் கதை.
சூப்பரா இருக்கு.
அதெல்லாம் உனக்கு புரியாது.
இந்த கிளைமேட்டுக்கும் இந்த சுட சுட எக்
ஓ, இதுதான் அந்த உருட்டுறதா? நல்லா உருட்டுவீங்க இந்த பொண்ணுங்களே இப்படிதானே?
ஃபோர்க் யூஸ் பண்ணி
செமையா இருக்கு.
சூப்பரா இருக்கு.
ப்ரோஸ், நைட் நம்ம காம்ப்ளிமெண்ட்டாக கொடுத்த ஃபுட்டு ரெடி ஆகிட்டுங்க. வாங்க சாப்பிட்டு உங்களுக்கு ஒன்றா சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் என்ன இருக்குன்னா, வாங்க வாழையில வச்ச பரோட்டாலாம் இருக்குது. அதில் சாம்பிளுக்கு நான் 2 பரோட்டா எடுத்துக்கிறேன். அப்புறம் இங்கே 2 வகையான சால்னா கொடுத்துருக்காங்க. அது பார்க்க சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குங்க. வாசமே பயங்கரமாக இருக்குது. சிக்கன்லாம் இருக்குந்தா.
ஏய், சிக்கன்லாம் போடுறாங்க.
வாவ், ஆமாண்ணா சிக்கன் பீஸ்லாம் இருக்குது.
ஏ, சிக்கன் பீஸு சால்னா மட்டும் தானே இப்ப?
சிக்கன் இங்கே செம சூடாகவே இருக்குது பார்த்துக்கோங்க.
அப்ப இது என்ன இருக்கு பாரு.
இருக்கு. இதுவும் சால்னா பார்த்துக்கோங்க. இது நார்மல் சால்னா, கிரேவி மட்டும் கொடுத்துருக்காங்க நமக்கு.
இது வெறும் கிரேவி.
இது ஓப்பன் பண்ணுங்கண்ணே.
இது சிந்தாமணி சிக்கன்.
வாவ், சிந்தாமணி சிக்கனுங்க. இங்கே செம ஸ்பைசியாக இருக்கும். நானே இதை ட்ரை பண்ணதில்ல, கேள்விப்பட்டிருக்கேன். அதை சாப்பிட்டு கண்டிப்பாக நான் எப்படி ஒன்று சொல்கிறேன். ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் சிந்தாமணி சிக்கன் ட்ரை பண்ணுறேன், ட்ரை பண்ணதே கிடையாது. அதில் 2 பீஸ் நம்ம எடுத்துக்கிறோம்.
ஓகே,
உங்களுக்கு ஒன்று எனக்கு ஒன்று. சரி, ஸ்பூன் எடுத்துக்கோ. உங்களுக்கு ஒன்று எனக்கு ஒன்று.
ஒரு வெறும் காஞ்ச மிளகா வச்சு தான் போட்டு ரெடி பண்ணிருக்கோம்.
அப்படியே ஃபுல் காஞ்ச மிளகா செட்டி பண்ணுவோம்.
காஞ்ச மிளகா தான் ரெடி பண்ணுவோம்.
Okay okay.
இது பேர் தான் சரி சிந்தாமணி சிக்கன்.
சிந்தாமணி சிக்கன்னா ஒரு லைட்டாக பரோட்டா எடுத்துட்டு அந்த சிக்கன் கறி லைட்டாக டிப் பண்ணிட்டு சிந்தாமணி சிக்கன் கொஞ்சம் எடுத்துக்கிறேன்.
சாப்பிட்டு பாரு. அது பேர்த்து நீ சாப்பிடு,
எடுத்துட்டு சரி ஃபர்ஸ்ட் மண்ணை கொட்டி கொடுக்குறேன். இல்லை லைட் சாப்பிடுங்க சார். இல்லை
நீ சாப்பிடு, அதுக்கப்புறம் சாப்பிட்றேன். எப்படி இருக்கு?
டேஸ்ட் அருமையாக இருக்குது, நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்காங்க.
நல்லா இருக்கா? அப்ப எனக்கு ஒரு வாய் ஊட்டி விடு பார்ப்போம்.
அப்படியாங்க.
சிந்தாமணி சிக்கன் ஆல்ரெடி சும்மா அல்டிமேட்டா இருக்கும். ஆனா சால்னாவுக்கும் சிக்கனும் வேற லெவலில் இருக்கும்.
அந்த சால்னா கூட சூப்பராக இருக்குங்க. சிந்தாமணி சிக்கன் எடுத்துட்டு ஒரு பீஸ் எடுத்துட்டு வாங்கண்ணே.
ட்ரை பண்ணி பார்த்தோம்,
கறி நல்லா சாஃப்டாக இருப்பாங்க, நல்லா இருக்குண்ணே.
நல்லா சாஃப்டா இது பண்ணிருக்காங்க.
எப்படின்னா டேஸ்ட்டு செம்மையா இருக்கு.
செம்மையா இருக்கா?
உண்மையை நாங்கள் எதிர்பார்க்கல, ஏன்னா இந்த அளவு டேஸ்டா இருக்கும்னு. ஃபுட்டு உண்மையிலே சூப்பரா இருக்கு.
ஆனா சால்னா பொறுத்தளவு நம்ம ஊர் சால்னாக்கு இது வந்து இங்க ஓகே, மற்ற பார்க்கும்போது இது ஓகே.
இங்க ஓகே, கொடைக்கானல் ஓகே, செம்மையா இருக்கு.
நம்ம 3-4 நேரம் வந்திருக்கோம், சால்னா செட் ஆகுது.
ஆமா, சூப்பரா இருக்கு எல்லாமே.
வர சால்னா நல்லா இருக்கு.
Thank you friends. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் மறக்காம ஷேர் பண்ணி விடுங்க. Thank you bros. Night டைம்ல இந்த காட்டேஜ் லைட்டிங்லாம் போட்டு அட்மாஸ்பியரே பயங்கரமாக இருக்குது. இன்னும் அடுத்து இந்த காம்ப்ளிமெண்ட்டை நமக்கு ஃபயர் கேமரா போட்டு தர போகிறாங்க. அதை என்ஜாய் பண்ணிட்டு கண்டிப்பாக வீடியோ ஃபுல்லாக அப்டேட் பண்ணுறோம் உங்கள்கிட்ட. ஸ்டே டியூன் வாட்சிங். ப்ரோஸ், இப்போ நம்ம ஃபயர் கேம்ப் ரெடி பண்ணி அண்ணா ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காப்புல. ஏன்னா இங்கே செம்ம கூலிங்காக கிளைமேட் வேற லெவலில் இருக்குது. ஏன்னா இப்போ தான் இந்த மண்ணெண்ணெல்லாம் ஊற்றிட்டு இருக்காங்க. எப்படி இது பத்துக்கு ஒரு 10 நிமிஷம் ஆகும். நம்ம வெயிட் பண்ணி செம்மையாக என்ஜாய் பண்ணுவோம். இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பாருங்க. இந்த காட்டேஜ் உண்மையுமே ஸ்டே பண்ணுறது எல்லாமே வேற லெவலில் இருக்குது. இங்கே ஃபயர் கேம்பில் வந்து அட்மாஸ்பியர் சூப்பராகவே என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம். இவங்க காமெடி மட்டும் காலையில் பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்துருவாங்க, நைட்டு வந்து இதுவும் கொடுக்காங்க. நைட்டு நம்ம என்ன டின்னர் கூட கிடைக்கும் நமக்கு. இங்கே ஒரு பெர்சனுக்கு 1400 சார்ஜ் பண்ணுறாங்க. ஃபயர் கேம்லாம் வாங்கலாம், பயங்கரமாக குளிருக்கு செம்ம சில்லுன்னு இருக்கு. நம்ம அண்ணனை கூப்பிடுவோம். நம்ம அண்ணன்ட்ட என்னென்ன பிளேஸ் டீட்டெயில் கேட்டு சொல்லுவோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க.
Ji, welcome to Karuna's home stay. இது வந்து கொடைக்கானல் பகுதியில் மூளையாறு அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து தனி வில்லா கொடுத்துட்றோம். தனி பங்களா, இண்டிவிஜுவல் பங்களா, லக்ஸுரி பங்களா, சரிங்களா? ரெண்டு மேலே வந்து ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சனோட இருக்குதுங்க, சரிங்களா? ரெண்டு வாஷ்ரூம்ஸ் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் வந்து மார்னிங் 10 to 11 வந்து செக்இன் செக் அவுட் டைமுங்க. நாங்கள் வந்து ஃபால்ஸ் ட்ரெக்கிங் கூட்டிகிட்டு போகிறோம். ஆஃப் ரோடு ஜீப் ட்ரெக்கிங் இருக்குதுங்க, சரிங்களா? டின்னர் வந்து நைட் வந்து chapati, parotta, chicken gravy, barbecue with camp ஃபயரோட கொடுக்குறோம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் கொடுக்குறோம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து இட்லி, வடை, பொங்கல் அந்த மாதிரி கொடுக்குறோம். நீங்கள் வந்து மைண்டு வந்து ரிலாக்ஸாக இருக்கும்னா தாராளமாக இந்த மாதிரி பிளேஸுக்கு வரலாம். ஏன்னா இண்டிவிஜுவலாக நீங்கள் மட்டும்தான் இங்கே இருப்பீங்க, சரிங்களா? கேம்ப் ஃபயரு எல்லாமே சேர்த்து பர் பர்சனுக்கு வந்து என்னங்க வித் ஜீப் சஃபாரியோட 1900க்கு பண்ணிட்டு இருக்கிறோம், சரிங்களா? 2 டைம்ஸ் ஃபுட்டு, சரிங்களா? வித் ஜீப் சஃபாரியோட பண்ணிட்டு இருக்கிறோம். வாட்டர் ஃபால் ட்ரெக்கிங் தனியாக கூட்டிட்டு போகிறோம். இதெல்லாம் சேர்த்தியே பர்சனுக்கு 1900 பண்ணிட்டு இருக்கிறோம். நீங்க இந்த இவருடைய யூடியூப் சேனல்ல வந்தீங்கன்னா 1700க்கு நாங்க பண்ணி கொடுக்குறோம். அதாவது இவர் பேரை சொன்னீங்கன்னா 1700க்கு பண்ணிட்டு இருக்கிறோம்.
நீங்க ப்ரோஸ் மேன் கண்டிப்பாக சொல்லுங்க, ஆனால் கண்டிப்பாக டிஸ்கவுண்ட்ல பண்ணி தருவோம் உங்களுக்கு.
என்ன,
அப்புறம்
அதே மாதிரி வித்தவுட் ஜீப் சஃபாரி வேணும்னாலும் நாங்க பண்ணி கொடுக்குறோம். அது வந்து 1500க்கு போடுறோம். இவர் பேரை சொன்னீங்கன்னா நம்ம வந்து 1300 அந்த ரேஞ்சில் நம்ம பண்ணி கொடுக்குறோங்க, சரிங்களா? என் பேர் சரவணன். ஓகே.
ஓகே, நீங்க கண்டிப்பா வாங்க. வந்துட்டு இந்த ஸ்டே நீங்க ரெசார்ட்ல ஸ்டே பண்ணுங்க. பண்ணிட்டு அதை ஃபீல் எப்படின்னு மறக்காம கமெண்ட் சொல்லுங்க. அண்ணோட நம்பருமே நான் கீழே போட்டு விடுறேன். நீங்க கால் பண்ணி கேட்டுங்க, அண்ணன் கண்டிப்பா எடுத்து உங்களுக்கு சொல்லுவாங்க என்னென்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு. வீடியோ ஃபுல்லா பார்த்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.